ஒரு அருவருக்கத்தக்க விஷயமா இருக்குது. என்னடா இது, இந்த அரசியல்வாதிகள்கிட்ட தான் வந்து நம்ம மக்கள் வந்து வாக்கெல்லாம் செலுத்தி இவங்களதான் வந்து ஜெயிக்க வச்சாங்களா?
ம். ஜெயிக்க வச்சாங்களா?
இவங்கள்ட்ட இருந்து நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அவங்க கேட்டிருக்காங்க பாரு, இவர் சொன்னதை வச்சுதான் நானும் சொல்றேன், எனக்கு இதான் வேணும், எனக்கு இதான் வேணும், நான் இதனாச்சும் அனுபவிச்சுக்கிறேன்னா, டேய் உங்களெல்லாம் வந்து என்னத்தை பத்தி எதை வச்சு சொல்லி என்னத்தை பண்றதே தெரில.
ம். என்ன நடக்குது?
இவங்கெல்லாம் நீ கம்பேர் பண்ணி பாரு. அப்ப இவங்களையும் அப்படியே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வா.
ஆமா.
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட பேச்சு என்ன தெரியுமா? 10 பெண் வேட்பாளர்கள் 10 ஆண் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திட்டோம்.
அதாவது
உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்றேன், இன்னைக்கு என்னடா?
ஆனா இப்ப சற்று முன் வந்த நிகழ்வு தான் செய்தியை பார்த்தீங்கன்னா, அதிமுக முன்னாள் நிர்வாகி அதாவது ஏவி ராஜ் அப்படிங்கிறவரு நடிகை Trisha வை பத்தி அவதூறாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி செய்தி வந்து அதிகமா பரவிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க பாத்தீங்களா அந்த செய்தியை?
பார்த்தேன்டா. அதான் அந்த செய்தியெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் செய்தின்னு நம்ம பார்க்கறது கிடையாது.
ம்.
நம்ம என்னத்தை பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து முழுமையாக பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இதுவும் செய்தியாக வந்தது. அது அந்த ஏவி ராஜு அப்படிங்கிறவர் வந்து சேலம் தெற்கு மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறாப்புல.
ம். ம்.
அவரை வந்து கட்சை விட்டு நீக்கி இருக்கிறாங்க அதிமுகவில்.
ம்.
நீக்கினதுக்கு அப்புறம் வந்து இப்போ உட்காந்துக்கிட்ட கூவத்தூர்ல அன்னைக்கு நடந்த நிகழ்வுகளை நான் பார்த்தேன், நான் போய் பார்க்க போனேன், இந்த வெங்கடாச்சலத்தை போய் பார்த்தேன் முன்னாள் எம்எல்ஏவை.
ம். ம். ம்.
அதில் வந்து எனக்கு இதுதான் வேணும், எனக்கு இதுதான் வேணும்ன்றாப்புல அழுகுறாரு.
ம். ம்.
அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சொல்லி அந்த நடிகையோட பேரெல்லாம் சொல்லி 25 லட்ச ரூபா அவங்க கருணாஸ் தான் அழைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி இது மட்டுமா பல நடிகைகள்லாம் வந்து பேசினாரு.
ம். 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 ம்.
நம்ம எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்துச்சு காலையில்.
சரி.
அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சடனாக இப்பெல்லாம் யாரும் பேசவே இல்லை, யாரோ வந்து என் மேலே வதந்தி வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து மாற்றி பேசுறாப்புல.
ம். ஆ. ம்.
அது நம்ம பார்க்கும்போது என்ன இருந்துச்சுன்னா, இவங்களெல்லாம் நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கட்சின்னு ஒன்று வச்சு நடத்தி நாட்டில் இன்னைக்கு என்னென்னமோ நடக்குது.
ம். ம்.
இன்னைக்கு பட்ஜெட் வந்து போட்டிருக்கிறாங்க. பட்ஜெட் போட்டதுல என்னென்ன நடக்க வேண்டியதா இருக்குன்னா, இன்னைக்கு வந்து இந்த விவசாயிகள் பட்ஜெட்ல என்னென்ன நடக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி அதை பத்தி பேசியிருக்கணும்.
ம். ம்.
ஆனா அதை பேச முடியாத அளவுக்கு இவங்க என்ன பேசுறாங்க, இங்க வந்து Trisha வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லணும், உடனே வந்து திரையுலகினர் வந்து அவங்கள வந்து பேசுறதும் அரசியல் எவ்வளவு ஒரு கேவல கட்டத்தனமா போயிட்டு இருக்கு பாரு. இன்னைக்கு எந்த விஷயத்தை பத்தி நம்ம பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில இதை பத்தி இப்ப பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. நம்ம என்ன கேட்கிறோம்னா தம்பி, இவங்க வந்து ஒரு நடிகையை பத்தி பேசுறாங்கன்னு வச்சுக்கேன், இவங்க கட்சியோட தலைவி யாருங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
கண்டிப்பா.
அவ பாக்குறவங்க போது இதெல்லாம் எப்படி இப்ப பேச வருது, மனசுல வருதுன்ற தெரியல. நம்ம ஏதோ ஒரு விதண்டாவாதத்துக்கு ஏதோ ஒன்று பேசணுங்கிறதுக்காக இதை இவங்களுக்குள்ள உள்ள அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்குல்ல, அந்த காழ்ப்புணர்ச்சிக்காக வந்து யாரையோ ஒருத்தவங்களை வந்து பலி கொடுக்க கூடாதுல்ல, அது தப்பா போயிடும்ல.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
அது போல வேலைகள் தான் நீங்க பார்த்துருக்குறாங்க. தோப்பு வெங்கடாச்சலம்ங்கிற அந்த ஐயா வந்து முன்னாடி வந்து எம்எல்ஏவா இருக்கிறவர் அதிமுகவில்.
ம்.
இவரு அண்ணா திமுக ஒரு நிர்வாகியா இருந்திருக்கிறாரு, எல்லாம் ஒன்னாதான் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அப்ப பாரு, நீனு தமிழ்நாட்டுல அரசியல் கட்சிகள்ல திமுக இருக்கு, அண்ணா திமுக இருக்கு. அண்ணா திமுகல இருந்து பிரிஞ்ச 5 கட்சி இருக்கா, 5 கட்சி 4 கட்சி இருக்குது.
ம். ம்.
அது அந்த அமமுக அதெல்லாம் இருக்குது. இது எல்லாமே ஒன்னா இருந்து எங்க இருந்துச்சு பார்த்தீங்கன்னா கூவத்தூர் அந்த ரிசார்ட்னு சொல்றாங்க, அந்த பங்களாக்குள்ளதான் இருந்துச்சு. அப்ப இது எல்லாமே எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தா மாத்தி மாத்தி, அதாவது தனக்கான பதவி வேணும்னா எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு சூழல்ல தான் இருந்ததுதான் இப்ப வந்து நமக்கு தெரியுது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
இவரோட பேச்சுல இருந்து பேசுறாரு.
ம்.
திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசுறாங்கன்னு சகோதரர் சேரன் என்ன மன்னிக்கணுங்கிறாரு, RK Selvamani என்ன மன்னிக்கணுங்கிறாரு.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அருவருக்கத்தக்க விஷயமா இருக்குது. என்னடா இது, இந்த அரசியல்வாதிகள்கிட்ட தான் வந்து நம்ம மக்கள் வந்து வாக்கெல்லாம் செலுத்தி இவங்களதான் வந்து ஜெயிக்க வச்சாங்களா?
ம். சேர்த்து வச்சாங்களா?
இவங்கள்ட்ட இருந்து நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அவங்க கேட்டிருக்காங்க பாரு. இவர் சொன்னதை வச்சுதான் நானும் சொல்றேன், எனக்கு இதான் வேணும், எனக்கு இதான் வேணும், நான் இதனாச்சும் அனுபவிச்சுக்கிறேன்னா, டேய் உங்களெல்லாம் வந்து என்னத்தை பத்தி எதை வச்சு சொல்லி என்னத்தை பண்றதே தெரில.
ம். என்ன நடக்குது?
இவங்கெல்லாம் நீ கம்பேர் பண்ணி பாரு. அப்ப இவங்களையும் அப்படியே வந்து naamtamilar கட்சிக்கு வா.
ஆமா.
இன்னைக்கு naamtamilar கட்சியோட பேச்சு என்ன தெரியுமா? 10 பெண் வேட்பாளர்கள், 10 ஆண் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திட்டோம், 20 வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துறோம்.
அதாவது 20 வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தியாச்சு. ம்.
அந்த அறிமுகப்படுத்துறது இல்லாம அந்த அறிமுகப்படுத்துறவங்கள்ட்ட யார்ட்டையும் வந்து எனக்கு வந்து அந்த விண்ணப்பத்துக்கு வந்து பணம் கொடு அப்படின்லாம் நம்ம கேட்கல.
ம். சரி.
அதே இந்த அண்ணா திமுகவில் திருப்பி போய் அடிச்சுக்குவாங்க. ஆனா அந்த அடிச்சுக்கிறவங்க நீங்க வந்து தேர்தலில் வந்து விருப்ப மனு வேணும்னா 20,000 ரூபாய் காசு கொடுன்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆ. ம். ம். ம்.
அதே போல் திமுகவில் வந்து மக்கள் சேவை செய்யறதுக்கு வர அந்த வேட்பாளர்களை வந்து நிக்கணும்னு கேட்கறாங்கல்ல, அவங்க வந்து விருப்ப மனு கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து வந்து 50,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி திமுகவில் கேட்கறாங்க.
ஆமா.
அப்போ நீங்க வரும்போதே நீங்க வந்து பணத்தை கொடுத்து வந்தீங்கன்னா மக்கள் வாக்களிச்சவங்கள்ட்ட நீங்க என்ன செய்வீங்க? ஏதாவது நாங்கள் அனுபவிச்சுட்டு போயிடுவோம் அப்படிம்பீங்க. ஆனா வாக்களிச்ச நம்ம என்ன செய்வோம்? வாக்கரிசி போட்டு இவங்களுக்கு தான் பார்த்துட்டு உட்காந்துருப்போம்.
வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருவோம்.
அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா தம்பி, திமுக அண்ணா திமுக இது ரெண்டுமே இது போல ஒரு நிலைமையில தான் இருக்குது. சில பேர் கூட சொல்லுவாங்க, என்ன நீங்க இது ஒண்ணு திமுகன்னு சொல்றீங்கன்னு. திமுக இது போல அவதூறுகள்லாம் நீங்க நிறைய பேசிருக்கீங்க, நிறைய வந்திருக்குது.
கண்டிப்பா.
அப்போ இவங்களை வந்து நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது naamtamilar கட்சியில இருந்து பல பேர் வெளியில போனாங்கல்ல.
ம். ம்.
தியாகராஜ அண்ணன் போனாரு, அண்ணன் வந்து மதுரை ராஜீவ்காந்தி அண்ணன் போனாரு, இது போல வந்து பல பேர் வந்து போனாங்க.
ம். ராஜீவ்காந்தி போனாப்புல. ம். ம்.
இப்போ சமீபத்தில் வந்து வெற்றிக்குமரன் அண்ணன் கூட போனாரு.
ஆமா, ஆமா.
ஆனா அங்க போனவங்கள சீமான் வளர்ப்ப போறேன், சீமானோட நட்பை போறேன், ஒருத்தர் கூட வந்து இது போல வந்து பேசிருக்க மாட்டான்.
ம். ஆமா.
என்ன பிடிக்கலங்கிறத பேசுறது, அந்த கருத்தையெல்லாம் பேசுறதுங்கிறதெல்லாம் வேற.
வேற.
ஆனா எந்த அளவு கேவல கெட்டதா இருந்துச்சுன்னா இந்த திராவிட கட்சிகள் இவ்வளவு ஒரு கேவலமா இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் திராவிட கட்சியிலேயும் போய் நம்ம ராஜீவ்காந்தி அண்ணனும் சேர்ந்தாருங்கிறதெல்லாம் அடுத்தது.
ம்.
ஆனா naamtamilar கட்சி தமிழர் இன வரலாற்றுக்கு ஒரு முக்கியமான கட்சி அப்படிங்கிறது இதுல தெரியுது.
ம்.
வரும்போதே தூய்மையான அரசியலுங்கிறதுல பணம் யார்ட்டையும் கேட்கல தம்பி.
கண்டிப்பா.
அதே போல இங்க வரும்போது உங்கள்கிட்ட என்ன சொத்து மதிப்பு இருக்கு, நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்கன்னா யார்ட்டையுமே கேட்கறது கிடையாது.
ம்.
நான் முந்தா நாள்ல அங்க சென்னையில இருந்தேன். அறையில இருந்தப்போ யாரு வேட்பாளரை போடணும்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருந்த சமயங்கள்ல மேற்கொண்டு நான் அந்த இடத்துல பக்கத்துல இருந்தேன், கண்கூடா பார்த்தேன். அவங்க எவ்வளவு செலவு பண்ணுவாங்கன்னு கேட்கல. உண்மையா இருக்கா அந்த பொண்ணு, அவர் உண்மையா இருப்பாரா, அவங்களது எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க அதை மட்டும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் பட்னியா இருந்துகிட்டு அன்னைக்கு கூட்டத்தை பேசுறாரு அண்ணன் சீமான் வந்து இங்கே அறையில உட்காந்துட்டு திருப்பி வந்து யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்கெல்லாம் பார்த்து பேசிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
சாப்பிடாம அதுக்கான வேட்பாளரை எடுத்து வெளியில கொடுத்து அவ்வளோ ஒரு கடினமா வந்துகிட்டு இருக்குது. இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, அப்ப naamtamilarkatchi தனக்கான தடங்களை சரியா வந்து பதிவு வச்சு போயிட்டு இருக்குது.
ம்.
இந்த மக்கள் பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன செய்யணும்னா, seeman naamtamilarkatchiயை வந்து வெளில வைக்கணும்.
ம். கண்டிப்பா வெளில வைக்கணும்.
எதுக்காக வெளில வைக்கணும்னா, பல அவதூறுகள் வந்து பேசணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து இது போலலாம் பேச முடியல.
கண்டிப்பா.
எங்க கட்சிக்குள்ள இருந்து வெளியில போயிடுறாங்க.
ம்.
போறவங்க வந்து இன்னைக்கு தியாகராஜ அண்ணனோட பேட்டியை கூட பார்த்தேன்.
ஆமா, பார்த்துருப்பீங்க.
நான் வந்து சாதாரணமா இருந்தேன், என்ன பெரிய ஆளாக்கிட்டாரு தான் சீமான் தான் சொல்றாரு தவிர நான் பெரிய ஆளா இருந்தேன் சாதாரணமா நான் ஆக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லல.
ம். கண்டிப்பா.
ஏன்னா தியாகராஜங்கிறவர் அங்க பக்கத்து வீட்டுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல.
ம்.
நம்ம கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரியும். நம்ம கூட அண்ணன் வச்சு ஒரு வகையில 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வண்டியில ஏற்றி இருந்தோம்.
ம்.
ஆனா என்னன்னா, எது போய் இதுக்கப்புறம் நம்ம அண்ணன்கள்ட்ட என்ன சொல்றோம்னா, போய் உங்க வேலையை பாருங்க, நீங்க இழந்துட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மரியாதை அதிகமா ஏற்படுத்தி கொடுத்தது நாம் தமிழர் கட்சியா தான் இருக்கும்.
ம். ம்.
நீங்க உங்களுக்கு தனியா ஒரு உங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானா தான் இருப்பாரு.
கண்டிப்பா.
அப்படிங்கும்போது மல்லாக்கப்படுத்தி எச்சு துப்பாம நீங்க உங்க வேலையை பாருங்க, உறுதியா வந்து நாம் தமிழர் கட்சி வெல்லும், நம்ம வெல்வோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதா?
ம்.
அப்போ ஒரு பெண்ணை வந்து எந்த வகையில பார்த்தாலும் அவதூறு பேசக்கூடாது.
கண்டிப்பா பேசக்கூடாது. இந்த மாதிரி
நம்ம தண்ணியில மறக்கக்கூடாது தம்பி. இப்போ நம்ம வந்து இருந்துகிட்டு அதிமுகவின் தலைவி யாருன்னா நம்ம ஒண்ணு சொல்றோம்ல, அம்மையார் ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சருங்கிறோம். அது போல ஒரு மதிக்கக்கூடியவங்க ஒரு நடிகையா தான் வந்திருக்கிறாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, ஒரு நடிகை மேல ஒரு அவதூறுகளை வந்து காலையில எல்லா டிவிலையும் வந்துகிட்டு இருந்துச்சு. சொல்ல போனா சன் டிவில எல்லாம் 11 நிமிஷம் நினைக்கிறேன், 11 நிமிஷம் பேட்டி கொடுத்துவிட்டு நான் அப்பெல்லாம் சொல்லல.
திடீர்னு 2 நிமிஷம் கூட ஆகல, டப்புன்னு மாறிட்டாரு.
அப்ப இதை வந்து நீ என்ன நினைக்கிற, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறான் அரசியல்வாதின்னு கேள்விப்பட்டோம்ல, 5 மணி நேரத்துக்கு ஒருக்க மாறுறாங்க அதிமுக காரங்க.
அதான் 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 அதேதான்.
அப்ப நம்ம ஏற்கனவே நான் வந்து ஒரு கவர் ஸ்டோரி கூட ஒன்று வச்சிருக்கிறேன். பழனிசாமி இருக்கிறாரு, திருப்பதி சாமியே வந்தனாலும் பழனிசாமியை வந்து வெல்ல வைக்க முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த இருக்கு இன்னைக்கு tamilnadu முழுவதுமே.
ம்.
ஆனா திமுகவுல முழுவதும் அண்ணா திமுக வந்து அடிமையாயிட்டாங்க தம்பி, அவங்க அடகு வச்சுட்டாங்க அவங்க.
ம்.
நான் முக்கால்வாசி இடத்துல நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காக அதிமுக ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும்ல, அந்த பிரச்சனைக்கு அதிமுக என்னைக்காவது எந்திரிச்சு நின்று இருக்குன்னு பாரு பார்ப்போம்.
இந்த மாதிரி கேட்டிருக்காங்களான்னு பாருங்க.
எந்த போராட்டமுமே கிடையாது.
இதான் இதுக்குதான் கேட்டிருக்காங்களே, பெரிய விஷயம் இல்ல இது.
இப்போ இல்லடா, இந்த மொத்தமா இருக்கு பாருடா, அதாவது ஒரு மொத்தமா எல்லா மக்களுக்கும் உள்ள பிரச்சனையை எந்திரிச்சு பேசியிருக்கிறாங்க.
ம். ம்.
அது வந்து சென்னையில இருந்து tamilnadu முழுவதுமே வந்து எல்லா இடத்துலையும் பேசும்போது வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க.
ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும்ல, அந்த மாவட்ட பிரச்சனை, அந்த மக்களோட பிரச்சனையை வந்து அதிமுக சரியா எடுத்து பண்ணவே இல்லை.
ம்.
அதாங்கிற உண்மை. இதுல என்ன நம்ம வந்து இன்னொன்னு வந்து உற்று நோக்க வேண்டியதா இருக்குன்னா, இவர்கள் மத்தியிலெல்லாம் பணம் இருக்குது, நாம் தமிழர் கட்சியில இனமா தான் நம்ம வந்து நிக்க வேண்டியதா இருக்குது.
கண்டிப்பா.
அப்ப இந்த தேர்தலில் வந்து 2024 தேர்தல் இப்ப நம்ம போறோம் பாரு, அந்த 24 தேர்தலுங்கிறது அண்ணன் சொல்றாப்புல சாதாரணமா ஒரு தேர்தலை நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய போராக தான் வந்து நம்ம நிற்க வேண்டியதா இருக்கு. அதான் பணநாயகத்துக்கும் சனநாயகத்துக்கும் உண்டான போர் தான் இது.
கண்டிப்பா.
இல்லை naamtamilar கட்சி உறுதியாக வெல்லணும். இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன செய்யணும், naamtamilar கட்சி வெல்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்யணும். ஒன்றும் செய்ய வேணாம். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட ஒரு 4 பேர்ட்ட வந்து naamtamilar கட்சி நல்ல கட்சி, நீங்க வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லுங்க.
இந்த வாட்டி வர வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ அந்த எதுக்காக நீங்க அப்படி சொல்லணும்னா, ஒருத்தவங்களுக்கு சீட்டு வாய்ப்பு கொடுக்கும் போதே நம்ம எப்படி கொடுக்குறோம், தேர்ந்தெடுக்க நம்ம எப்படி எடுக்கிறோம்.
ம். ம். ம்.
என்ற கல்வியாளர் இருப்பாங்க, மருத்துவர் இருப்பாங்க, இது போல வந்து படித்தவர்கள் முழுவதும் இருப்பாங்க. அங்க பாரு சில இடத்துல எனக்கு வேணும்
அதெல்லாம் கடுசர.
அப்ப அப்படிலாம் வந்து நம்ம வந்து அவதூறாலாம் பேச வேணாம்.
ம்.
அது என்னங்கிறத வந்து மக்கள், ஏன்னா மக்களால் பிரதிநிதியாக தான் அவங்க வந்தாங்க.
ம்.
அதனால அவங்க பார்த்துட்டு நீ வந்து முன்னாடி அந்த கட்சியில இருந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
ம். ஏன்?
அதனால வந்து அடிக்கடி பேசும்போது பல வார்த்தைகளை விடக்கூடாது. அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, ஏதோ ஒரு அவசரம் சொல்லலாம்.
ம்.
அதனால புரிஞ்சுக்கிட்டு ஒன்னையும் புரிஞ்சுக்கிட்டு மக்களும் புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக நடந்துக்கங்க.
சரி.
அங்க naamtamilar கட்சி வாக்கு செலுத்துங்க. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அதுக்கு அடுத்த தடவைலாம் வந்து நீங்களே வந்து வாக்கு செலுத்துற நிலைமையில naamtamilar கட்சி செய்யுங்கிறத இது மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
உறுதியா சொல்றோம். வணக்கம்.